ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய டைம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நேசித்த உறவு, பாசமான உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் உலகனி வேறு அவ்வளோக்கு அன்பு வச்சுருப்போம். அந்த உறவு திடீர்னு நம்மக்கிட்ட பேசாமல் போயிடுவாங்க. இப்படி நம்ம அவங்க போய் பேசாமல் இருக்கிறத பார்த்து நிறைய நம்ம மனசு கவலை அடையும், வேதனை அடையும். இப்படி பேசாமல் இருக்கிறவங்க கிட்ட போய் பேச சொல்லி ஒரு நாளும் கெஞ்சாதீங்கங்க. மாறா இதை பண்ணுங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த உலகத்தில் மீண்டும் பிறந்து வருவோங்கிறது உறுதி கிடையாது. அதே போல் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அன்பு, பாசம் எல்லாமே. பிறகு மிஞ்சுவது என்னென்னா மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டும்தான். வாழும் வரைக்கும் சிரித்த முகத்தோட நல்ல உள்ளத்தோட வாழ்ந்துட்டு போகிறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கறது யாராக இருந்தாலும் கற்றுக்கிறதுக்கு தெரியாத ஒன்றை தெரிஞ்சு கொள்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த உலகத்தில் குறை கூறதுக்கு சிலர் வந்து காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உலகம் வந்து உங்களை பற்றி குறை கூற அவங்க உத்தமங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்க கூறியதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் கோழை இல்லை. ஒருத்தங்க உங்கள்கிட்ட நல்ல பாசமாக இருந்துட்டு இப்போ பேச விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது சில டைம் என்னன்னாக்கி அவங்க பேச விருப்பம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய குறை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி அவங்க குறை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லைங்க. ஏன்னா நீங்கள் கோழை கிடையாது. அடுத்தவங்க குறை சொல்லதை பார்த்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இதே நபர் இப்போ பேச விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அதே நபர் ஒரு காலத்தில் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டு ரசித்து கரெக்டுன்னு சொன்னவங்க இப்போ உங்களை விட்டுட்டு போகணுங்கிற ஒரே காரணத்துக்காக ஆயிரம் குறைகள் பேசுவாங்க. அதெல்லாம் உண்மைனே ஆயிடாது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்கிற வாழ்க்கை வந்து அழகானதுங்க. ஆனால் அதுதான் தெரியவே தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்றே ஒன்றுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? உங்ககிட்ட உங்களுக்கு கீழே, அதாவது வாழ்வாதாரத்தில் உங்களை விட குறைஞ்ச நிலைமையில இருக்கவங்கக்கிட்ட போய் கேட்டு பாருங்க. உங்ககிட்ட இருக்கிற வாழ்க்கை எவ்வளோ பெரிது, எவ்வளோ அருமையானது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். கெட்டவன் சொல்லி உங்களுக்கு பிடிச்சவங்க நெ நினைக்கணுன்னா ஒன்றுமே தேவையில்லைங்க. என்னென்னா கெடுதல் செய்யணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. பேச வேண்டிய இடத்துல நீங்கள் உண்மை பேசிட்டாலே உங்களுக்கு கெட்டவன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அவங்க நம்ம கேட்காமே நமக்கு தந்துடுவாங்க.
இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளோ உயர்ந்தவங்க அப்படிங்கிறது உங்கள் பிறப்புலேயோ இல்லைன்னா படிப்புலேயோ இல்லைன்னா உங்கள் பண வசதியிலையோ இல்லை இல்லைன்னா உங்கள் அறிவிலேயோ உங்கள் புகழ்ச்சியிலையோ இல்லைங்க. மற்றவங்க நீங்கள் எப்படி நீங்கள் மதிக்கிறீங்களோ அதில் தாங்க இருக்குது உங்கள் உயர்ந்த தன்மை. நீங்கள் நேசிக்கிறவங்க இது உண்மையாக இருந்தால் நீங்கள் யாரையும் இறுக்கி பிடிக்க தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போயிருக்காங்கல்ல, அவங்க உண்மையாக உங்களை நேசிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. உங்கள் மன காயப்படும்படி சில வார்த்தைகளை பேசியிருக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாத ரெண்டு விஷயம் உலகத்தில் இருக்குங்க. ஒன்று பாசம், இன்னொன்று பணம். ரெண்டுமே நம்மளை வந்து லாஸ்ட் நேரத்தில் என்ன ஆக்கும் அப்படின்னா அசிங்கப்படுத்தி விட்டுரும். இப்போ பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போயிருக்காங்கல்ல, அவங்க உங்ககிட்ட பல வருஷமாக பாசத்தையும் பந்தத்தையும் வச்சுருப்பாங்க. அதை ஒரு நொடியில் முறிச்சு போட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி முறிக்கக்கூடிய ஆயுதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய நாக்குங்க. ஒருத்தங்க வந்து அந்த நாக்கை வச்சு எதுவும் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த உள்ளங்கள் காயப்பட்டு பேசு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு மௌனமாகவே கடந்து செல்லுது. கூடும் அளவும் அந்த நாக்கை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்குங்க. அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாத அளவு அந்த நாக்கை பாதுகாத்து நம்ம வச்சுக்கிட்டோன்னா நம்மளை சுற்றி ஆயிரம் உறவுகள் என்றைக்குமே இருக்கும். மனசில் இருக்கிறத அதை அப்படியே பேசணும் அப்படிங்கிறது இருந்துன்னா, அப்படி ஒருவேளை உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் அப்படியே பேசுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களை சுற்றி எந்த நட்பும் உறவுமே இருக்காது. இப்போ போலியாக பேசி போலியாக நடிக்கிறவங்கள சுற்றி தான் உறவு நட்பு எல்லாமே இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கி நிறைய காயங்களும் நிறைய அவமானங்களும் நிறைய கஷ்டங்களும் பட்டுட்ருக்கீங்கல்ல. ஒன்றே ஒன்று நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாரையுமே காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பேசியிருப்பீங்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பழகியிருப்பீங்க. அவங்க தான் வாழ்க்கையில் நிறைய காயத்தை அனுபவித்து இன்னைக்கு என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற நிலைமையில தள்ளப்பட்டிருப்பீங்க. இது உண்மைதானே? இளமையில் பேசுறதுக்கு நேரம் இல்லாமல் உழைச்சி வாழ்ந்தவங்கெல்லாம் முதுமையில் பேச மனிதர்கள் இல்லாமல் வாழ்கிறாங்க. ஒரு பேச்சு துணைக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இந்த முதுமை காலத்தில் தள்ளப்படுறாங்க. இங்கே இது நிரந்தரம் இல்லை. எதுனா சுயநலம் மிகுந்த உலகம், யாரு யாருக்காகவும் இல்லை என்பது தாங்க நிஜம். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சிலருடைய உண்மையான முகம் சில டைம் தான் தெரியுங்க. எப்போ அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம அடிப்பட்ட பிறகு தான் யார் யார் எப்படிப்பட்டவங்கிற உண்மை வந்து நமக்கு தெரிய வரும். ஒருத்தங்க மதிக்கலை அப்படின்னு சொல்லுது தப்பு, அவங்களுக்கு நம்ம மதிப்பு தெரியலை, இதுதாங்க உண்மை. எப்போது பேசணும் அப்படின்னு சொல்லி அறிந்திருப்பதை விட எப்போ மௌனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அறிஞ்சு கொள்ளுவது தான் புத்திசாலியான குணம். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு வெற்று காகிதங்க. அதில் எழுதவோ வரையவோ கிறுக்கவோ இல்லைங்க, கிழிப்பதோ என்பது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கை அழகாக கரெக்டாக வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம அதில் எழுதலாம், வரையலாம். ஆனால் தவறான வழியில் போய் தவறான பாதையில் நம்ம சென்று தப்பு பண்ணணும்னா அது கிறுக்குது கிழிக்குதுலாம் நம்ம கையில் தான் இருக்குது. மொத்தத்தில் சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தாங்க இருக்குது. அதே போல் யார் யாருக்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கொள்ளாதவரை தான் உங்களுக்கு உங்களை தவிர வேறு எல்லாரும் எதிரியும் துரோகியும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். யாருக்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்மக்கிட்ட எதிரியும் இருக்க மாட்டாங்க, துரோகியும் இருக்க மாட்டாங்க. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்குன்னு சொல்லி ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரே ஒரு நாள் போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க இன்னைக்கு மிந்தி பேசின உறவு இன்னைக்கு பேசாமல் போகுதுன்னா ஒருவேளை உங்ககிட்ட இப்போ பணம் காசு இல்லை, அதனாலேயா இருக்கலாம். அதை நினச்சி நீங்கள் வாடகை தேவையில்லை. ஏன்னா வாழ்க்கை சுழற்சி முறையில் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு அவன்கிட்ட இருக்காது. நாளை இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கும், நாளைக்கு நம்மக்கிட்ட வரும். இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒரு நிரந்தரமற்றது. யாரும் யாருக்கும் சொந்தம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஏமாற்றி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பணம் மட்டும் இல்லைங்க, வெற்றி இல்லை, மன நிம்மதி கூட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இல்லை. இதுதான் க உண்மை. ஆனால் உங்கள் உண்மையான வெற்றி என்ன தெரியுமா? பணமோ வெற்றியோ கிடையாது. மன நிம்மதியாக வாழ்கிறோமா, அதுதாங்க உண்மையான வெற்றி. நீங்கள் நேசித்த உறவு உங்களை விட்டுட்டு போகுதில்ல, உங்கள் கை விட்டுட்டு போகுதில்ல. நீங்கள் அந்த துன்பத்துலேருந்து வெளியே வரணும்னா நம்ம கையை விட்டுட்டு போனது எதுவுமே நம்முடையது இல்லைன்னு உணர்ந்துட்டாலே போதுங்க. பாதி துன்பம் நம்மளை விட்டுட்டு விலகி போகும். உண்மையான அன்பு என் நீ இங்கு எதுவுமே இல்லை. அனைவரும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் அன்பாக இருப்பது போல நடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போன உறவுகிட்ட போய் கெஞ்சாதீங்க. விருப்பம் இல்லாமல் தானே போகிறாங்க, நீங்கள் போக விடுங்க. அவங்க திரும்பி வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்க கண் முன்னா நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை விட்டுட்டு போகிற உறவு உங்களுக்கு உண்மையான பாசத்தில் இல்லை. அது உங்களை நடிச்சு உங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்க தேவை உங்ககிட்ட முடிஞ்ச உடனே அவங்க உங்களை கலத்தி விட்டுட்டு போகிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உயர்வில் வரும். ஏன்னா உங்களால் முடியும். உங்கள் சக்தி அவ்வளோ பெரியது. நீங்கள் உண்மையான அன்பை கொடுத்துருக்கீங்க. அவங்க உங்களை நடிச்சிட்டு உங்ககிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க. இழந்தது நீங்கள் இல்லைங்க, அவங்க தான் உங்களை இழந்திருக்காங்க. உங்கள் மதிப்பும் அவங்களுக்கு தெரியலை. நீங்கள் மதிப்பு மிக்கவங்க. நீங்கள் வாழ்ந்து காணிங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். என்றைக்காவது ஒரு நாள் அவங்க யோசிப்பாங்க, இவங்கள மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்படி யோசிக்கணும்னா நீங்கள் ரொம்ப நல்லா வாழணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.